போலீஸ் அதிகாரிக்கு காதை பொத்தி அடித்த பிக்கு. தமிழர் பகுதியில் நேற்று இரவு நடந்த அடுத்த திடுக்கிடும் சம்பவம். புத்தரின் சீடர்கள் என கூறி வன்முறை கும்பலாக மாறிய பிக்குகள். தமிழர் பகுதியில் அடாத்தாக வைக்கப்பட்ட புத்தர் சிலை 3 மணித்தியாலத்துக்குள் சிலையை தூக்கிச் சென்ற போலீசார். ரவுடிகளாக மாறிய பிக்குகள். ஜனாதிபதி அனுரவின் அதிரடி உத்தரவு. பிக்குகள் கும்பலாக அமர்ந்து அழுது குளறிய காட்சிகள் வைரல். வெளிநாட்டு யுவதிக்கு அந்தரங்கத்தை காட்டிய காமுகன். ஒரு பிள்ளையின் தந்தையான குறித்த நபர் திருக்கோயில் பகுதியில் அதிரடி கைது. விசாரணைகளில் வெளியான திடுக்கிடும் தகவல். திடீரென்று திரண்டெழுந்த மலையக மக்கள். ஜனாதிபதி அனுரவை எதிர்ப்போருக்கு எதிராக கொந்தளிப்பு. ரணில், சஜித் போன்றோரின் உருவப்படங்களை எரித்து அட்டகாசம். சவப்பெட்டியுடன் வீதியில் திரள்வு. ஸ்ரீதரன் எம்பி இந்தியாவுக்கு திடீர் விஜயம். வெளியானது காரணம். மஹிந்தவின் மனைவியின் படத்தை பிரேம் போடவும் அரசு பணம் செலவீடு. விசாரணைகளில் கசியும் கேவலச் செயல்கள். அரசாங்கம் தோல்வியை தழுவும் போது ஜேவிபி ஆயுதமேந்தும். ஜேவிபி குறித்து எம்பி அர்ச்சுனாவின் சுட்டிக்காட்டு வைரலாகும் பதிவு. சர்ச்சையில் சிக்கிய மனோ கணேசன் அனுர பக்கம் சாய்ந்ததால் வந்த நிலை. ஒழுக்காற்று நடவடிக்கைக்கு தயாராகும் சஜித் தரப்பு. நாடு முழுவதிலும் களமிறக்கப்பட்ட போலீஸ் குழுக்கள். விசேட சுற்றி வளைப்பில் நூற்றுக்கணக்கானோர் கைது. நாயை கொண்டு செல்ல உலங்கு வானூர்தியை பயன்படுத்திய மஹிந்த. அடுத்த திடுக்கிடும் தகவலை வெளியிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர். கிளறப்படும் மஹிந்த ஆட்சிக்கால ஊழல்கள். ரணிலை விடாது துரத்தும் குற்றப்புலனாய்வு துறையினர். ரணில் கூறியது உண்மையா என தேட இங்கிலாந்துக்கு பயணமான சிஐடி குழு. கைது செய்தே ஆவோம் என்று விடாப்பிடி. புங்குடுதீவு டயான் எழுதிய ஆழ்மனதின் மீள் நினைவுகள் நூல் வெளியீடு. யாழ் பல்கலைக்கழகத்தில் இடம்பெற்ற அழகிய நிகழ்வு. நெகிழ்ந்து போன பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள். யாழ் உள்ளிட்ட பகுதிகளில் இடியுடன் கூடிய மழை. எச்சரிக்கை மட்டத்திற்கு செல்லும் வெள்ளம். திருகோணமலை கடற்கரை அருகில் சட்டவிரோதமாக கட்டப்பட்டு வரும் பௌத்த மதஸ்தலத்தில் வைக்கப்பட்ட புத்தர் சிலை பெரும் பதற்றத்துக்கு மத்தியில் அகற்றப்பட்டுள்ளது. புத்தர் சிலையை வைத்ததற்காக அந்த பகுதியில் பலர் கடும் எதிர்ப்பு தெரிவித்ததை தொடர்ந்து காவல்துறையினரால் குறித்த சிலை அகற்றப்பட்டு கொண்டு செல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் குறித்த பகுதியில் கடும் பதற்றமான சூழ்நிலை நிலவியதால் காவல்துறை மற்றும் விசேட அதிரடிப்படையினர் பாதுகாப்புக்காக குவிக்கப்பட்டிருந்தனர். இதன் பொழுது முதன்முறை பிக்குகள் பலர் கும்பலாக அமர்ந்து அழுது குளறிய காட்சிகள் பதிவாகியுள்ளன. இந்த நிலையில் சம்பந்தப்பட்ட சட்டவிரோத கட்டுமான பணிகள் தொடர்பில் கரையோர பாதுகாப்பு மற்றும் கரையோர வளங்கள் முகாமைத்துவ திணைக்கள அதிகாரிகளால் திருகோணமலை துறைமுக காவல் நிலையத்தில் நேற்று முறைப்பாடு செய்யப்பட்டது.
இதனையடுத்து அங்கு வன்முறையில் ஈடுபடும் அளவுக்கு கடும் எதிர்ப்பை வெளியிட்ட பிக்குகளை தாண்டி போலீசாரினால் அங்கிருந்த புத்தர் சிலை அகற்றப்பட்டது. இதன் பொழுது பிக்குகளுக்கும் போலீசாருக்கும் இடையில் கடும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இந்நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் வெளியிட்டுள்ள ஒரு குரல் பதிவில் அமைச்சர் ஆனந்த விஜயபாலவுக்கு குறித்த சிலை அகற்றப்பட்டமைக்கு நன்றி தெரிவித்தார். குறித்த குரல் பதிவில் 8 மணியளவில் அடாவடியாக சிலை கொண்டு வந்து வைக்கப்பட்ட போது அமைச்சர் ஆனந்த விஜயபாலவுக்கு தொலைபேசி அழைப்பெடுத்து பேசப்பட்டது. இதன்போது 3 மணித்தியாலங்களுக்குள் உடன் நடவடிக்கை எடுக்கப்பட்டு அந்த சிலை அங்கிருந்து அகற்றப்பட்டிருக்கிறது என்றும் குறிப்பிட்டார். இது தொடர்பான மேலதிக நடவடிக்கைகளுக்காக இன்றைய தினம் திருகோணமலை மாநகர சபை உறுப்பினர்களை நகர சபையில் ஒன்று கூடுமாறு திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் குகதாசன் அழைப்பு விடுத்துள்ளார். அதேவேளை இந்த அசாதாரண நிலைமை தேசிய மக்கள் சக்தியின் திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரும் வெளிநாட்டு அலுவல்கள் பிரதி அமைச்சருமான அருண் கேமச்சந்திரவின் துரித நடவடிக்கையால் முடிவுக்கு கொண்டுவரப்பட்டதாக சில தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் இந்த விடயம் தொடர்பாக வழக்கு தாக்கல் செய்து சட்டத்தரணிகளோடு கலந்துரையாட குகதாசன் தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தமிழர் பகுதியில் புத்தர் சிலை நிர்மாண எதிர்ப்புகளுக்கு மத்தியில் மக்களின் வேண்டுகோளை மீறி வைக்கப்பட்டு வரும் நிலையில் ஜனாதிபதி அனுரவின் ஆட்சியில் வரலாற்றில் முதன்முறையாக இவ்வாறு பிரதிஷ்டை செய்யப்பட்ட புத்தர் சிலை அகற்றப்பட்ட சம்பவம் பதிவாகியுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் ஜனாதிபதி அனுரவுக்கு நடுநிலையான கொள்கைகளை பேணுவதால் பலரும் தமது வாழ்த்துக்களை பகிர்ந்து வருகின்றனர். திருகோணமலை பிரதான கடற்கரை அண்டிய பகுதியில் நேற்று மாலை வைக்கப்பட்ட புத்தர் சிலையை பெரும் பதற்றத்துக்கு மத்தியில் அகற்றிய போலீசாரின் கன்னத்தில் பிக்கு ஒருவர் தாக்கியுள்ளார். இந்த சம்பவம் பெரும் சர்ச்சையினை ஏற்படுத்தியுள்ளது. தங்களை முற்றும் துறந்தவர்களாக அடையாளப்படுத்தப்படும் புத்தரின் சீடர்களாகிய பிக்கிகள் கடும் அட்டகாசம் போடும் சம்பவங்கள் இலங்கையில் அதிகரித்து வருகிறது. குறிப்பாக நேற்றைய சம்பவத்துக்கு போலீஸ் தரப்பிலிருந்து உடனடி நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. இதனிடையே நேற்று இரவு திருகோணமலையில் ஏற்பட்ட அசாதாரண நிலைமை முடிவுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. அம்பாறை திருக்கோயில் பிரதேசத்தில் வெளிநாட்டு யுவதியொருவருக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்த குற்றச்சாட்டு தொடர்பில் சந்தேக நபர் ஒருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். திருக்கோயில் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி மற்றும் போலீஸ் உத்தியோகத்தர்கள் அடங்கிய குழுவினர் நேற்று கல்முனை மருதமுனை பிரதேசத்தில் மேற்கொண்ட விசேட தேடுதல் நடவடிக்கையின் போது சந்தேக நபர் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்டவர் 25 வயதுடைய ஒரு பிள்ளையின் தந்தை ஆவார். இவரும் இவரின் மனைவியும் திருக்கோயில் மற்றும் அதைச் சுற்றியுள்ள பகுதிகளில் வாடகை அடிப்படையில் பல வீடுகளில் வசித்து வந்துள்ளனர். இந்த வீடியோ மற்றும் அது தொடர்பான தகவல்கள் ஊடகங்கள் மூலம் மக்கள் மத்தியில் பரவிய நிலையில் இந்த சந்தேக நபர் திருக்கோயில் பிரதேசத்தில் கடலை விற்பனையாளர் என்று சமூக ஊடகங்களில் தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி திருக்கோயில் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி மற்றும் போலீஸ் உத்தியோகத்தர்கள் குழுவினர் விசாரணையை மேற்கொண்டனர். பின்னர் கிடைத்த தகவலின் அடிப்படையில் அவர் வசித்த இடங்கள் பலவற்றுக்கு சென்று தேடுதல் இடம்பெற்றது. அப்போது ஒரு இடத்தில் சந்தேக நபர் மற்றும் அவரின் மனைவியின் தேசிய அடையாள அட்டைகளின் நிழற்பிரதிகள் கண்டுபிடிக்கப்பட்டன. அதன்படி அவரின் மனைவியின் வீட்டுக்கு சென்ற போலீஸ் குழுக்கள் குறித்த சந்தேக நபர் 3 நாட்களுக்கு முன்னர் தான் தங்கியிருந்த இடத்திலிருந்து தப்பிச் சென்றுள்ளதை கண்டறிந்தனர். இதனையடுத்து அவர் நடமாடக்கூடிய இடங்கள் குறித்து மேற்கொண்ட தேடுதலின் போது சந்தேக நபர் நேற்று மாலை கல்முனை மருதமுனை பிரதேசத்தில் வைத்து இவ்வாறு கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்படும் போது அவர் தலையை மொட்டையடித்து தன்னுடைய தோற்றத்தை மாற்றிக்கொண்டதாக போலீசார் தெரிவித்தனர். மேலதிக விசாரணைகளுக்காக சந்தேக நபர் பொத்துவில் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். பெருந்தோட்ட மக்களுக்கான 200 ரூபாய் சம்பள உயர்வுக்கு எதிராக எதிர்க்கட்சியினர் மாறுபட்ட கருத்துக்களை தெரிவிப்பதை கண்டித்து நேற்று பொகவந்தலாவ மற்றும் மஸ்கெலியா தோட்ட தொழிலாளர்கள் எதிர்ப்பார்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் மூலம் தோட்ட தொழிலாளர்களின் நாளாந்த சம்பளத்தை அதிகரிக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இருப்பினும் அரசாங்கத்தால் வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ள 200 ரூபாய் கொடுப்பனவு சட்டவிரோதமானது என்று குறிப்பிட்டு இந்த கொடுப்பனவை வழங்குவதை தடுக்க எதிர்க்கட்சிகள் முயற்சிப்பதாக கூறி இதற்கு முழுமையாக எதிர்ப்பு தெரிவித்து இந்த போராட்டம் மேற்கொள்ளப்பட்டது. இதன்போது பொகவந்தலாவ நகரில் தோட்ட தொழிலாளர்கள் ஒரு சவப்பெட்டியை ஏந்தி ஊர்வலமாக சுற்றி வந்து எதிர்க்கட்சியினர் சிலரின் புகைப்படங்களையும் உருவ பொம்மைகளையும் எரித்து எதிர்ப்பு வாசகங்கள் அடங்கிய பதாதைகளை ஏந்தி கோஷங்களை எழுப்பி கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்ட தோட்ட தொழிலாளர்கள் கூறுகையில், அரச நிதியை மோசடி செய்து நாட்டை வங்குரோத்து நிலைக்கு தள்ளியவர்களை பெருந்தோட்ட மக்களுக்கான சம்பள உயர்வை எதிர்க்கிறார்கள். வரலாற்றில் ஒருபோதும் போராட்டங்கள் மற்றும் வேலை நிறுத்தங்களின்றி தற்போதைய அரசாங்கம் சம்பள உயர்வை வழங்குகிறது. இதை எதிர்ப்பதற்கோ இது தொடர்பாக கருத்து தெரிவிப்பதற்கோ தகுதியற்றவர்கள் எதிர்க்கட்சியினர் என்றும் அவர்கள் இதன் பொழுது கருத்து வெளியிட்டனர். இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் சிவஞானம் ஸ்ரீதரன் இந்தியாவுக்கு பயணம் செய்துள்ளார். சிவஞானம் ஸ்ரீதரன் நேற்று ஞாயிற்றுக்கிழமை இந்தியாவுக்கு பயணமாகியுள்ளார். இந்தியாவின் ஜார்க்கண்ட் மாநிலத்தின் ராஞ்சியில் இன்றைய தினம் இடம்பெறவுள்ள எரிசக்தி மற்றும் தயார்நிலை குறியீடு நிகழ்வில் பங்கேற்பதற்காக அவர் இந்தியாவுக்கு பயணம் மேற்கொண்டுள்ளார். இந்த பயணத்தில் இந்தியாவில் அரசியல் சமூக தலைவர்களை அவர் சந்தித்து கலந்துரையாடவுள்ளார் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. சீனாவுக்கான விஜயத்தின் போது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மனைவி ஷிரந்தி ராஜபக்சவின் படத்தை பிரேம் போட்டு அலங்கரிப்பதற்காக அரசாங்க பணம் செலவிடப்பட்டதாக நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்தார். இதன்படி இந்த படத்துக்கு பிரேம் போட ரூபாய் 9,000 செலவிடப்பட்டதாக நீதியமைச்சர் தெரிவித்தார். ஒரு படத்துக்கு பிரேம் போட தன்னுடைய சொந்த பணத்தை கூட செலவிட முடியாத ஒரு காலம் இருந்ததாக அவர் குறிப்பிட்டார். இறைவனின் பெயரை அலங்கரிப்பதற்காகவும் அரசாங்க பணம் செலவிடப்பட்டதாகவும் அந்த கால ஆட்சியாளர்களும் அரசாங்க பணத்தால் பயனடைந்ததாகவும் அமைச்சர் தெரிவித்தார். ஜனாதிபதி, பிரதமர் மற்றும் தலைமை நீதிபதி உள்ளிட்ட நிறுவனங்களின் செலவின தலைப்புகள் மீதான பட்ஜெட் குழு விவாதத்தின் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். அரசாங்கம் தோல்வியை தழுவும் போது JVP ஆயுதமேந்தும் என நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா ராமநாதன் நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். ஒதுக்கீட்டு சட்டம் மூலம் 2026 குழுநிலை விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். சில விடயங்களை எனக்கு நிரூபிக்க முடியும், ஆனால் இந்த நாட்டில் இருக்க முடியாத சூழல் ஏற்படும். ஆதலால் நாடாளுமன்றத்தில் நான் அதை குறிப்பிடுகின்றேன். 88, 89ஆம் ஆண்டுகளில் ஆயுதமேந்தி போராட்டத்தில் ஈடுபட்டது போல் அரசின் தோல்வியின் பின்னர் ஆயுதமேந்தும் சூழல் இருக்கிறது. அப்படி இல்லை என்றால் சோதனை என்று வெளியேற்றப்பட்ட 323 கொள்கலங்களில் ஆயுதங்கள் இல்லை என்று கூறுங்கள். கொள்கலங்கள் என்ன தீப்பெட்டியா கண்டுபிடிக்க முடியாமல் மறைத்து வைக்க? இந்த கொள்கலங்கள் வெளியேற்றியவருக்கு நீங்கள் செய்தது அமைச்சுக்கள் மாற்றியதுதான். அதை நான் செய்திருந்தால் இப்போது என்னை கொலை செய்திருப்பீர்கள். இந்தியாவின் தலைவர் மோடி 10 வருடங்களாக ஆட்சியில் இருக்கிறார். அங்கு ஒரு தலைமைத்துவம் இருக்கிறது. எங்கள் நாட்டில் 5 வருடத்துக்கு ஒரு முறை ஜனாதிபதிகள் மாறுகிறார்கள். உங்கள் தலைமைத்துவம் வாயில் தான் இருக்கிறது, வேறொன்றிலும் இல்லை என்றும் அவர் குறிப்பிட்டார். இரண்டாம் வாசிப்பு வாக்கெடுப்பின் போது வரவு செலவு திட்டத்துக்கு ஆதரவாக வாக்களித்த ஜனநாயக மக்கள் முன்னணியின் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் மீது ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்குமாறும் ஐக்கிய மக்கள் சக்தியின் பல சக்தி வாய்ந்த செயற்பாட்டாளர்கள் அதன் தலைமையிடம் கோரிக்கை விடுத்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மனோ கணேசன் ஐக்கிய மக்கள் சக்தி தேசிய பட்டியலில் இருந்து நியமிக்கப்பட்ட ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் ஆவார். கட்சியின் நாடாளுமன்ற குழு கூட்டத்தில் வரவு செலவு திட்டத்துக்கு எதிராக வாக்களிப்பேன் என்று கூறிய அவர், வரவு செலவு திட்டத்துக்கு ஆதரவாக வாக்களிப்பது கடுமையான ஒழுக்க மீறல் என்று செயற்பாட்டாளர்கள் சுட்டிக்காட்டியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த பொதுத் தேர்தலில் மனோ கணேசன் தோல்வியடைந்த போதிலும் அவர் மீது மிகுந்த நம்பிக்கையுடன் ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியலில் இருந்து நியமிக்கப்பட்டதாக கட்சி வட்டாரங்கள் கூறுகின்றன. இவ்வாறானதொரு பின்னணியில் அந்த நம்பிக்கையை அவர் உடைத்து விட்டதாக கட்சி செயற்பாட்டாளர்கள் குற்றம் சாட்டியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாடளாவிய ரீதியில் நேற்று முன்தினம் போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றி வளைப்பில் பலர் கைது செய்யப்பட்டதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. அதற்கமைய 31,873 பேர் பரிசோதிக்கப்பட்டுள்ளதோடு சந்தேகத்தின் பேரில் 769 பேர் கைது செய்யப்பட்டனர். மேலும் 29 குற்றங்களுடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் நேரடியாக அடையாளம் காணப்பட்டுள்ளனர். அதே சமயம் கைது செய்ய பிறப்பிக்கப்பட்ட பிடியாணைகளுக்கு 322 பேரும், திறந்த பிடியாணைகளுக்கு 153 பேரும் கைது செய்யப்பட்டனர். இதேவேளை மதுபோதையில் வாகனம் செலுத்திய 17 பேரும், கவனக்குறைவாக வாகனம் செலுத்திய 31 பேரும் போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். அத்துடன் பிற போக்குவரத்து குற்றங்களுக்காக 4528 பேர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ நாயை கொண்டு செல்லவும் உலங்கு வானூர்தியை பயன்படுத்தியதாக நாடாளுமன்ற உறுப்பினர் மா. ஜெகதீஸ்வரன் தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜனாதிபதியின் செலவினங்களை நாங்கள் எமது தோழர் அனுரகுமார திசாநாயக்க குறைத்துள்ளார். வெளிநாட்டு பயணங்களின் போதும் முன்னாள் ஜனாதிபதிகள் அதிக செலவினங்களை செய்தார்கள். இதற்கு மேலதிகமாக மஹிந்த ராஜபக்ஷ 2013ஆம் ஆண்டு 1144 மில்லியன் ரூபாவை வெளிநாட்டு பயணத்துக்கு செலவு செய்தார். இது யாருடைய பணம்? இதுதான் இந்த நிலைக்கு காரணம். எங்களுடன் இணைந்து நாட்டை கட்டியெழுப்ப முயலுங்கள். மஹிந்த ராஜபக்ஷ தன்னுடைய முழு குடும்பத்துக்கும் அரச நிதியை செலவு செய்தார். நாயை கொண்டு செல்ல விமானத்தை பயன்படுத்தினார். மஹிந்தவின் மகன் யோசித ராஜபக்ஷ ஜப்பான் செல்ல வெளிவிவகார அமைச்சரின் மூலம் 20 லட்சம் ரூபாய் செலவு செய்யப்பட்டுள்ளது. கோட்டாபய ராஜபக்ஷ காலத்தில் அவரின் மகன் அமெரிக்காவின் லொஸ் ஏஞ்சல் நகரில் அதிகாரி ஒருவர் இல்லாத நிலையில் வீடொன்றை வாடகைக்கு பெற்று 21 மாதம் அங்கிருந்தார். அதற்காக வெளிவிவகார அமைச்சின் பணம் செலவிடப்பட்டுள்ளது. மஹிந்த ராஜபக்ஷ ஐநாவில் உரையாற்றுகின்ற பொழுது அதை தொகுத்து வழங்க இங்கிலாந்து நிறுவனம் ஒன்றுக்கு 300 மில்லியன் ரூபாய் செலவு செய்துள்ளார். இவ்வாறுதான் மக்களின் பணம் கொள்ளையடிக்கப்பட்டது. ஆனால் நாங்கள் அவ்வாறு இல்லை, முன்னுதாரணமாக நடந்து காட்டுகிறோம் என்றும் தெரிவித்தார். பிரித்தானியாவின் வோல்வர்ஹாம்டன் பல்கலைக்கழகத்தில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு அனுப்பப்பட்டதாக கூறப்படும் அழைப்பு கடிதத்தின் நம்பகத்தன்மை ஆராய 5 பேர் கொண்ட குற்றப்புலனாய்வுத்துறையினர் இங்கிலாந்துக்கு சென்றுள்ளனர். இந்த செய்தியை ஆங்கில ஊடகம் ஒன்று, ஆங்கில செய்தி பத்திரிகை ஒன்று வெளியிட்டுள்ளது. எனினும் இதற்கான அனுமதி சட்டமாதிபரிடம் பெறப்படவில்லை என்றும் ஆங்கில பத்திரிகை தெரிவித்துள்ளது. பிரதி இன்ஸ்பெக்டர் ஜெனரல் தலைமையிலான குழுவே பிரித்தானியாவுக்கு சென்றுள்ளது. இந்நிலையில் பிரித்தானியா சென்றுள்ள குற்றப்புலனாய்வுத்துறையினர் இங்கிலாந்தில் உள்ள முன்னாள் இலங்கை உயர்ஸ்தானிகர் சரோஜா ஸ்ரீசேனவிடம் இன்றைய தினம் வாக்குமூலம் பதிவு செய்ய உள்ளனர். இந்நிலையில் தற்போது இங்கிலாந்தில் இன்னும் வசிக்கும் ஸ்ரீசேன லண்டனில் உள்ள இலங்கை உயர்ஸ்தானிகர் ஆலயத்தில் வாக்குமூலம் அளிக்க முன்னிலையாகுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளார். 2 நாள் பயணத்தின் போது 16.6 மில்லியன் ரூபாய் பொது நிதியை ரணில் விக்ரமசிங்கே செலவிட்டார் என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் இந்த விசாரணை முன்னெடுக்கப்பட உள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் ரணில் இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் கைது செய்யப்பட்டுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஊடக கற்கைகள் துறை மாணவன் புங்குடுதீவு டயானால் கவிதை நூல் வெளியீடு செய்து வைக்கப்பட்ட நிகழ்வொன்று யாழ்ப்பாண நூலக கேட்போர் கூடத்தில் இடம்பெற்றுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் தெரிய வருகையில் கடந்த 15ஆம் தேதி யாழ்ப்பாணம் புங்குடுதீவைச் சேர்ந்த டயான் எழுதிய ஆழ்மனதின் மீள் நினைவுகள் என்ற கவிதை தொகுப்பு கல்வி அறிவியலாளர்கள் தலைமையில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக நூலக கேட்போர் கூடத்தில் வெளியிட்டு வைக்கப்பட்டது. யாழ் பல்கலைக்கழக பட்டதாரியான குறித்த டயான் பல்கலைக்கழக கற்றல் காலத்தின் நிகழ்வுகளை தொகுத்து கவிதைகளாக எழுதியுள்ளார். பல்கலைக்கழக வாழ்க்கையில் முதலாம் ஆண்டு முதல் இறுதி ஆண்டு வரையான காலம் வரையில் நடந்த சாதாரண பல்கலைக்கழக மாணவனின் வாழ்வில் எவ்வாறான ஒரு உலகம் இருந்திருக்கும் என்று வர்ணித்து குறித்த கவிதைகளை அவர் எழுதியிருக்கிறார். மேலும் குறித்த மாணவன் கல்வியில் மட்டுமன்றி ஏனைய பல துறைகளிலும் இன்னும் சிறப்பாக ஊடகத்துறையில் மிகுந்த ஆர்வமும் மிகச்சிறந்த அறிவிப்பாளர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இலங்கையை சூழவுள்ள தாழமுக்க பகுதி தொடர்ந்து நிலைத்திருப்பதோடு நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் வான மேகமூட்டத்துடன் காணப்படும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்ட அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் ஆங்காங்கு மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் மூவா மாகாணங்களிலும் அம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் இடைக்கிடையே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் வெளியிட்டுள்ள வானிலை முன்னறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. போலீஸ் அதிகாரிக்கு காதை பொத்தி அடித்த பிக்கு. தமிழர் பகுதியில் நேற்று இரவு நடந்த அடுத்த திடுக்கிடும் சம்பவம். புத்தரின் சீடர்கள் என கூறி வன்முறை கும்பலாக மாறிய பிக்குகள். தமிழர் பகுதியில் அடாத்தாக வைக்கப்பட்ட புத்தர் சிலை 3 மணித்தியாலத்துக்குள் சிலையை தூக்கிச் சென்ற போலீசார். ரவுடிகளாக மாறிய பிக்குகள். ஜனாதிபதி அனுரவின் அதிரடி உத்தரவு. பிக்குகள் கும்பலாக அமர்ந்து அழுது குளறிய காட்சிகள் வைரல்.
வெளிநாட்டு யுவதிக்கு அந்தரங்கத்தை காட்டிய காமுகன், ஒரு பிள்ளையின் தந்தையான குறித்த நபர் திருக்கோயில் பகுதியில் அதிரடி கைது. விசாரணைகளில் வெளியான திடுக்கிடும் தகவல். திடீரென்று திரண்டெழுந்த மலையக மக்கள், ஜனாதிபதி அனுரவை எதிர்ப்போருக்கு எதிராக கொந்தளிப்பு. ரணில், சஜித் போன்றோரின் உருவப்படங்களை எரித்து அட்டகாசம். சவப்பெட்டியுடன் வீதியில் திரள்வு. ஸ்ரீதரன் எம்பி இந்தியாவுக்கு திடீர் விஜயம், வெளியானது காரணம். மஹிந்தவின் மனைவியின் படத்தை பிரேம் போடவும் அரசு பணம் செலவீடு. விசாரணைகளில் கசியும் கேவல செயல்கள். அரசாங்கம் தோல்வியை தழுவும் போது ஜேவிபி ஆயுதமேந்தும். ஜேவிபி குறித்து எம்பி அர்ச்சுனாவின் சுட்டிக்காட்டு வைரலாகும் பதிவு. சர்ச்சையில் சிக்கிய மனோ கணேசன் அனுர பக்கம் சாய்ந்ததால் வந்த நிலை. ஒழுக்காற்று நடவடிக்கைக்கு தயாராகும் சஜித் தரப்பு. நாடு முழுவதிலும் களமிறக்கப்பட்ட போலீஸ் குழுக்கள் விசேட சுற்றி வளைப்பில் நூற்றுக்கணக்கானோர் கைது. நாயை கொண்டு செல்ல உலங்கு வானூர்தியை பயன்படுத்திய மஹிந்த. அடுத்த திடுக்கிடும் தகவலை வெளியிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர். கிளறப்படும் மஹிந்த ஆட்சிக்கால ஊழல்கள். ரணிலை விடாது துரத்தும் குற்றப்புலனாய்வு துறையினர். ரணில் கூறியது உண்மையா என தேட இங்கிலாந்துக்கு பயணமான சிஐடி குழு. கைது செய்தி ஆவோம் என்று விடாப்பிடி. புங்குடுதீவு டயான் எழுதிய ஆழ்மனதின் மீள் நினைவுகள் நூல் வெளியீடு. யாழ் பல்கலைக்கழகத்தில் இடம்பெற்ற அழகிய நிகழ்வு. நெகிழ்ந்து போன பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள். யாழ் உள்ளிட்ட பகுதிகளில் இடியுடன் கூடிய மழை, எச்சரிக்கை மட்டத்திற்கு செல்லும் வெள்ளம்.